ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க POST MAN. இந்த போட்டோல வர ரெண்டு பசங்களை உங்களுக்கு தெரியுதா? ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன பையன் மாதிரி இருக்கானா, அந்த பையன் பேரு லோகேஷுங்க. இந்த பையனுக்கு இருபத்தி அஞ்சு வயசு தாங்க ஆகுது. ரெண்டாவதா ஒரு பையன் தாடி வச்சுட்டு இருக்கானா, இந்த பையன் பேரு வாஞ்சிநாதன். இந்த பையனுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு வயசு ஆகுது. இவங்க ரெண்டு பேருமே எந்த ஊருனா சென்னைங்க. சென்னையில ரெண்டு பேருமே சாஃப்ட்வேர் இன்ஜினியர். ஆரம்பத்துல இவங்க ரெண்டு பேருமே ஒரு கம்பெனில வேலை செஞ்சுட்டு வராங்க. வேலை செஞ்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஆனதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் ஹோமோசெக்சுவல். அதான் நம்ம ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்கல்ல, இந்த ஓரின சேர்க்கை. இந்த ஓரின சேர்க்கையில அடிக்கடி சென்னையில முகப்பேருன்னு ஒரு ஏரியா இருக்கு. அந்த ஏரியாவுக்கு பக்கத்துல பன்னீர் நகர்ல ரெண்டு பேரும் ரூம் எடுத்து ஹோமோசெக்சுவல், ரெண்டு பேரும் தனியா ரூம் எடுத்து செக்ஸுவலா இருந்திருக்காங்க. ஓகேங்களா? இப்படி இருக்கும் பொழுது இந்த தாடி வச்சிருக்கான் பாத்தீங்களா வாஞ்சிநாதன், இந்த பையனுக்கு அவங்க அப்பா அம்மா மேரேஜ் ஃபிக்ஸ் பண்றாங்க. இந்த வாஞ்சிநாதன் பையனுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் பண்றதை பார்த்த பக்கத்துல இருக்கிற லோகேஷ் பையன், நீ கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டீன்னா நாம ரெண்டு பேரும் ஹோம் செக்ஸுவல் இருக்க முடியாதா, ஓரின சேர்க்கையில இருக்க முடியாதா அப்படின்னு டார்ச்சர் பண்றான் அந்த லோகேஷ் வாஞ்சிநாதனை. அதனால வாஞ்சிநாதன் என்ன பிளான் பண்றானா, ஓகே நாம கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டோம்னா லோகேஷோட வாழ்க்கை பாதிக்கும், அவன் யார் கூட தனியா இருப்பான், அவனுக்கு துணையா இருந்ததே நாம தான். அது மட்டும் இல்லாம நாம வாஞ்சிநாதன் என்ன சொல்றான் நினைக்கிறானா, நாம கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டோம்னா லோகேஷ் நம்மளை அடிக்கடி டார்ச்சர் பண்ணுவான், அதனால நம்மளோட கல்யாண வாழ்க்கையும் பாதிக்கும். ஓகேங்களா? அப்படி இருக்கிறதுனால நம்ம லோகேஷை முடிச்சு கட்டிடலாம், முடிச்சு கட்டினதுக்கு அப்புறம் நாமளும் சூசைட் பண்ணிக்கலாம் அப்படின்னு வாஞ்சிநாதன் பிளான் பண்றான், இந்த தாடி வச்ச பையன். ஓகேங்களா? அதனால வாஞ்சிநாதன் என்னன்னு பண்றான்னா, எட்டாம் தேதி, இன்னைக்கு எத்தனாம் தேதி, பதினொன்னாம் தேதிங்க, ஒரு மூணு நாளுக்கு முன்னால எட்டாம் தேதி நைட்டு சென்னையில அந்த பன்னீர் நகர்னு சொன்னல ஒரு ஏரியால, அங்க ரூம் புக் பண்ணி நாம ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கலாம் வா அப்படின்னு இந்த வாஞ்சிநாதன் பையன் அந்த லோகேஷ் பையனை கூப்பிடுறான். அந்த லோகேஷ் பையனும் சரி அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு ரெண்டு பேரும் ரூம் எடுத்து தங்குறாங்க. ஒன்னாவும் இருக்காங்க. ஒன்னா இருந்ததுக்கு அப்புறம் ஷூ லேஸ் இருக்குல்ல, ஷூ லேஸ், அந்த ஷூ லேஸை வச்சு வாஞ்சிநாதன் இந்த தாடி வச்ச பையன் அந்த சின்ன பையனை ஷூ லேஸை வச்சு இறுக்கி சாகடிக்கிறான். அதுக்கப்புறம் வாஞ்சிநாதன் என்ன பண்றாருன்னா அவனும் தூக்கு மாட்டி செத்துடுறான். இந்த வாஞ்சிநாதன் தூக்கு மாட்டி சாகறதுக்கு முன்னால தன்னோட தங்கச்சி, இந்த வாஞ்சிநாதன் தாடி வச்சிருக்கான் பாத்தீங்களா, இந்த பையனுக்கு காமாட்சி அப்படிங்கிற ஒரு தங்கச்சி இருக்கு. அந்த பொண்ணுக்கு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் பண்றான். என்னன்னா, நான் சூசைட் பண்ணிக்க போறேன் அப்படின்ட்டு. அந்த பொண்ணு பயந்துருது, என்ன பண்றதுன்னு தெரியல. ஐயோ அண்ணன் இப்படி மெசேஜ் பண்ணிருக்கானே அப்படின்னு பயந்து போய் அங்க இருக்கிற சென்னையில போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குது.
கம்ப்ளைண்ட் பண்ண கொடுத்ததுக்கு அப்புறம் போலீஸ்காரங்களாம் அந்த சென்னையில பன்னீர் நகர்னு சொன்னல, அங்க இருக்கிற ரூம் லாட்ஜுக்கு உள்ள கேட்டை ஓபன் பண்றாங்க. கேட்டை ஓபன் பண்ணிட்டு ரூமுக்கு பக்கத்துல போயிடுறாங்க. கதவுல நிக்கிறாங்க, கதவுக்கு வெளியே நிக்கிறாங்க. உள்ள லாக் ஆயிருச்சு, ஓகேங்களா? அதனால என்ன பண்றாங்கன்னா அங்க இருக்கிற அப்பார்ட்மெண்ட் செக்யூரிட்டிலாம் இருக்காங்கல்ல, செக்யூரிட்டிலாம் வச்சு அந்த கதவை உடைச்சு உள்ள போறாங்க. உள்ள போனதுக்கு அப்புறம் இந்த லோகேஷ் பையன், சின்ன பையன் இருக்கான் பாத்தீங்களா, இருபத்தஞ்சு வயசு பையன். இந்த பையன் தரையில பொணமா ஷூ லேசால இருக்கப்பட்டு செத்து கிடக்குறான். இந்த வாஞ்சிநாதன் இருக்கான் பாத்தீங்களா, அந்த பையன் தூக்குல மாட்டி இறந்து கிடக்குறான். இந்த ரெண்டு பசங்களோட சாவுக்கு காரணம் ஹோமோசெக்சுவல் தான் அப்படின்னு இப்ப போலீஸ் விசாரணையில தெரியுது.